அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. மகா வந்து இந்த ஒரு சந்தோஷமான விஷயம் என்னோடய லைஃப்பில் நடக்கும்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லைன்ட்டு கோடீஸ்வரி கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாங்க. மகா, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா மாப்பிள்ளை வந்து உனக்காக எவ்வளோ விஷயங்களை செய்கிறாரு. உண்மையிலே மாப்பிள்ளையை நினைக்கும் போது எனக்கு அந்த அளவுக்கு பெருமையாக இருந்துச்சு. பார்த்தெல்லாம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கும் அவ்வளோ புடவை வாங்கியிருக்காங்க. கேட்டால் என்னுடைய பொண்டாட்டி மகா அவள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி என்னை புடவை கட்டணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை பார்க்கும்போது மாப்பிள்ளை உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறாருன்னு எனக்கு புரிஞ்சிச்சுடி மகான்றாங்க. உண்மையிலே இனி நான் உன்னை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீ மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக இருப்பேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா மாப்பிள்ளையுமே உன்னை வந்து கண் கலங்காமல் சந்தோஷமாக பார்த்துப்பாங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கையுமே இருக்குது அப்படின்றாங்க. அம்மா, உண்மையிலே சூர்யா எனக்காக இவ்வளோ விஷயங்களை பண்ணுது, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. பல விஷயத்தில் நான் கஷ்டப்படுத்திருக்குமா, அதெல்லாம் நினச்சா எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு மகா, முடிஞ்சு போன விஷயங்கள் பழைய விஷயங்களை யோசிக்க வேண்டாம் சரியா? இப்போ இருக்கிற விஷயங்களை யோசி. நீ ஏன் எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிற? இல்லைம்மா, இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் யோசிக்கணும்னு தானேம்மா தோணுது, அதுதாம்மா சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, எல்லாமே சரியாகிடும். இங்கே பாரு, அந்த சித்ரா முன்னாடி எல்லாம் நீ சந்தோஷமாக கம்பீரமாக வாழணும். இன்னும் இருக்கிற அந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையை சரி பண்ணிட்டேன்னா இந்த அம்மாவுக்கு வேறு என்னடி வேணும் அப்படின்றாங்க. நீ அவங்கள பற்றி கவலைப்படாதம்மா, எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சிடலான்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.